So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. நம்ம டெய்லி ஒவ்வொரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மகன்யாஸில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரா சில்க்லேயே Digital print கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க, பார்டர் மட்டும் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் இருக்குங்க. ஸோ சாரீ ஃபுல்லாக நம்ம டிஜிட்டல் பிரிண்ட்டில் வர மாதிரியான நிறையா வெரைட்டிஸ் நம்ம பார்த்துருப்போம். இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும்
எம்ப்ராய்டிங் வித் பார்டர் கொடுத்துருக்கு.
எம்ப்ராய்டரி வித் உங்களுக்கு வந்து டிஜிட்டல் பிரிண்ட் வருது. சாரீ ஃபுல்லாமே எம்ப்ராய்டரியும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடுது, முந்தானாலையும் டிஜிட்டல் பிரிண்ட் வருது. ஸோ இது வந்து சாரியோட ரன்னிங் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸ். ஓகே, ரொம்ப யூனிக் கலெக்ஷன்ஸாக இருக்குது. இந்த மாதிரி புதுமையான கலெக்ஷன்ஸ்லாம் எங்கே போய் வாங்குறதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas தான். ஸோ புதுமையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும். நீங்கள் வந்து வேறு எங்கேயும் தேடி தேடி நம்ம அலைஞ்சு வாங்க வேணாங்க. ஸோ விளக்குத்தூண் வந்தீங்க அப்படின்னாலே பிரம்மாண்ட ஷோரூம் நம்ம Mahanyas வந்துட்டீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான அரைவல்ஸ் உங்களுக்கு நிறையாவே இருக்குது. ஸோ அதிலே வந்து இருக்கிற கலர்ஸ் காட்டுறாங்க பாருங்கள். அழகான மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு ப்ரௌன், அதுக்கப்புறம் க்ரே, இதெல்லாமே அவைலபிள் கலர்ஸ். ஸோ இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி வந்துடுது, சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடுது, அதோட டிஜிட்டல் பிரிண்ட்டும் உங்களுக்கு வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம் நம்ம மகன்யாஸில். ஸோ சின்ன சின்ன வீடியோவாக இருந்தாலும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நிறைஞ்சிருக்கு. ஸோ எல்லா சாரீஸ் எவ்வளோ சாரீஸ் இருக்குன்னு பாருங்கள். எல்லா சாரீஸும் நம்மளால் ஒரே வீடியோவில் போஸ்ட் பண்ண முடியுமாங்க? அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க சாரீ கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். அதனால் எல்லா கலெக்ஷன்ஸையும் போடாமல் ஒரு சில வெரைட்டிஸ் மட்டும் நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த சாரீ பாருங்கள், இதெல்லாம் வந்து 375 ருபீஸ் தான். ஸோ இந்த ரேஞ்சஸ்க்கே வந்து சாரீஸ் 200 300க்கே உங்களுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், ரெடிமேட் ப்ளவுஸ் தான் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லோ ரேஞ்சஸ்லேருந்து ஹை ரேஞ்சஸில் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பட்டு கலெக்ஷன்ஸ்லேருந்து டிஷ்யூ கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரே இடத்துல சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸ் வரும் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.